ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு சமயம் பெரியவாளுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. சாத்துக்குடி பழச்சாறு கொடுக்குமாறு வைத்தியர் கூறியிருந்தார். ஒரு பக்தருக்கு அந்த செய்தி தெரிந்தது. தினம்தோறும் சுவையும் சாறும் மிகுந்த சாத்துக்குடி பழங்களை தேடி கண்டுபிடித்து கொண்டு வந்து கொடுத்தார். அவற்றை பிழிந்து பெரியவாளுக்கு கொடுத்து வந்தார்கள் தொண்டர்கள். ஒரு நாள் வழக்கமாக சாத்துக்குடி பழங்களை வைக்கும் இடத்தில் அவற்றை காணோம். பல இடங்களில் தேடியும் ஒரு பழம் கூட கிடைக்கவில்லை. யாரோ எடுத்து சென்று விட்டார்கள் என்பது புரிந்தது. வேறு வழி தெரியாமல் கண்ணில் பட்ட இரு மாதுளை பழங்களை பிழிந்து பெரியவாளுக்கு கொடுத்தார்கள் அணுக்கப் பணியாளர்கள். சாத்துக்குடி காணாமற் போன விஷயம் மெல்ல கசிந்து பெரியவா செவிகளுக்கு போய்விட்டது. அவன் பெயர் சொல்லி வீட்டில் குழந்தைகளுக்கு அம்மை போட்டிருக்கிறது, பழம் வாங்கி கொடுக்க வசதி போதாது, அதனாலே சாத்துக்குடியை எடுத்து போயிருக்கான். குழந்தைகளிடம் பாசம், வேற என்ன செய்வான்? அவனை கேட்க வேண்டாம் என்று சொல்லியதுடன் நிறுத்தவில்லை பெரியவா. நாளையிலேந்து தினமும் அவன் வீட்டுக்கு 6 சாத்துக்குடி, 6 மாதுளை, 2 இளநீர் அனுப்பிவிடு. ஒரு வாரம் சென்றது. அம்மை இறங்கிவிட்டது. குழந்தைகளுக்கு ஸ்நானம் செய்து வைத்துவிட்டோம் என்று இளகிய குரலில் விண்ணப்பித்துக் கொண்டார் அந்த தொண்டர். காவி அம்மைதான் மாரி அம்மையை கட்டுப்படுத்தினாள் என்பது மிக நெருக்கமான கைங்கரியாளுக்கு மட்டுமே தெரியும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.